பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதில் அன்பியாஇ வல் ஆகிரீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபத்குரூனி அத்குர்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். ஸதகல்லாஹு மௌலானா அல்-அஸீம். வகால ஐதன் வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉ வலாக்கின் லா தஷ்உரூன். ஸதகல்லாஹு மௌலானா அல்-அஸீம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபுத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதன் விரிவுரைகளை மிக தெளிவாக விளக்கமாக பார்க்கிறோம். அதனுடைய இலக்கியங்களை, அதனுடைய தஃப்சீரை, அதனுடைய அகராதி பொருட்களை கிதாபுடைய ஆசிரியரின் நடைமுறைக்கேற்ப அவர்கள் எந்த போங்கிலே கொண்டு சென்றிருக்கின்றார்களோ அதன் அடிப்படையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் 150 ஆயத்துக்களை அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து விட்டோம். 151வது ஆயத்தில் நுழைந்து அதனுடைய விஷயங்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நாம் இது சம்பந்தமான அகராதி பொருட்கள், அதேபோல் ஒரு ஆயத்துக்கும் இந்த ஆயத்துக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்புகள் என்ன என்பதையெல்லாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது இந்த ஆயத்துகளுடைய விளக்கத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பாடத்தின் எண்ணிக்கை, அதாவது 208வது பாடத்தை நாம் பார்க்கிறோம். பாடம் 208. இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் விளக்கம் சம்பந்தமாக பார்க்கிறோம். இதற்கு முன்னால் அல் முனாசபத் தொடர்பு சம்பந்தமாக ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை பார்த்தோம். அதற்கு பிறகு லுகத் அகராதி சம்பந்தமாக பார்த்து விட்டோம். இப்பொழுது விளக்கம் சம்பந்தமாக பார்க்கிறோம். இதில் நன்றி செலுத்துவதும் உதவி தேடுதலும் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று நன்றி செலுத்துதல், இன்னொன்று உதவி தேடுதல். இரு விஷயமும் உள்ளடக்கிய ஆயத்துகளை இங்கு நாம் கொண்டு வந்ததனால் அல்லாஹு தாலாவுடைய அந்த ஆயத்துகளிலே இந்த இரண்டு விஷயங்களும் காணப்படுவதால் நாம் இந்த இரண்டையுமே தலைப்பாக வைத்து விட்டோம். இரண்டும் மிக முக்கியமான விஷயம். நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு மிக உவப்பான, அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னஹு கான அப்தன் ஷகூரா ஷாக்கிரன் லி அன்உமிஹி, இவ்வாறு பல இடங்கள்ல நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்தை பத்தி சொல்றான். வ கலீலு மின் இபாதிய ஷக்கூர், ஆனால் என்னது, மிக குறைவானவர்களை நன்றி செலுத்துகிறார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா சொல்கிறான்.
எனவே நன்றி செலுத்துவது என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையிலும் கூட அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா? ஏன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுங்கிறதுக்கு எல்லையே கிடையாது. அவன் நம் மீது செய்த நியாமத்துகள், அவன் நமக்கு அருளி இருக்கக்கூடிய அருட்கொடைகள், இதனுடைய ஒரு நியாமத்திற்கு கூட நாம் காலம் காலமாக நன்றி செலுத்தினாலும் ஒருபோதும் ஈடாகாது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய நியாமத்துகள் நம் மீது இருந்தன, இருக்கின்றன, இருந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நிமிடம் கூட அல்லாஹ்வுடைய நியாமத்து இல்லாமல் நம்மால் வாழ்க்கையை கழிக்க முடியாது. சுவாசிக்கின்றோம் அந்த காற்று அல்லாஹ்வுடைய நியாமத். எனவே அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய நியாமத்துகள், அருட்கொடைகள் நம் மீது எண்ணிலடங்காதவையாக இருக்கிறது. அடுத்ததாக உதவி தேடுதல். உதவி தேடுதல் என்பது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். அல்லாஹ்ட்ட தான் உதவி தேட முடியும். உதவி செய்யக்கூடிய சக்தி, உதவி செய்யக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விற்கே இருக்கிறது. எனவே உதவி என்பதும் அல்லாஹ்விடம்தான் கேட்க வேண்டும். நம்முடைய எல்லா நிலையிலேயும் எல்லா நேரத்திலேயும் நாம் நம்முடைய உதவியை அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட, உங்களை அல்லாஹ் உதவி செய்ய நாடிட்டால் யார் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. இன் யன்சுருக்கும் அல்லாஹு ஃபலா காலிப லக்கும், உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய நாடிவிட்டால் ஃபலா காலிப லக்கும், உங்களை மிகைக்கக்கூடியவர் யாரும் இல்லை. அப்ப அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டும். அல்லாஹ் தான் உதவி செய்யக்கூடியவன், உதவி செய்ய தயாராக இருக்கிறான். ஆனால் அதற்கேற்ற தகுதியை உடையவர்களாக நாம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதேபோல் உதவியை அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்கள் தான் இங்கு முக்கியமான விஷயங்களாக இருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் பேச இருக்கிறோம். இது சம்பந்தமாகத்தான் உள்ளே வருகிறது. ஏன்னு சொன்னா அப்ப அல்லாஹ் என்ன செய்யறது, இந்த இடத்துல நினைச்சு நன்றி செலுத்துறது, உதவி தேடுதல், ரெண்டு விஷயத்தையும் மெயினாக வைத்துக்கொண்டு என்ன செய்யறது, அல்லாஹ்ட்ட கேட்கறது. சரி, அது விஷயமாக இன்ஷா அல்லாஹ் கிதாபிலே பார்ப்போம், என்ன சொல்லப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபத்குரூனி அத்குர்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், அத்குருக்கும் நான் உங்களை நினைவு கூறுகிறேன். ஐ உஸ்குரூனி பில் இபாதத்தி வத்தாஅத்தி, என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், பில் இபாதத்தி எனக்கு வணக்கம் புரிவதன் மூலமாக, வத்தாஅத்தி இன்னும் எனக்கு வழிபடுவதன் மூலமாக நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள். அத்குருக்கும் நான் உங்களை நினைவு கூறுகிறேன், பி சவாபி உங்களுக்கு நன்மைகளை சவாபை தருவதன் மூலமாகவும், வல் மக்ஃபிரத்தி இன்னும் உங்களுக்கு மன்னிப்பு வழங்குவதன் மூலமாகவும் நான் உங்களை நினைவு கூறுகிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இப்போ நாம் என்ன செய்யறது? முதல்ல நாவை கொண்டு அல்லாஹ்வை நினைவு செய்கிறது, அது மாதிரி தஸ்பீ செய்யறது, அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துறது, உள்ளத்தால் அல்லாஹ்வுடைய அல்மத்தை, அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை சிந்தித்துக் கொள்றது.
அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை மனதில் நினைத்துக் கொள்றது. அதே போல் நம்முடைய உறுப்புகளை கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளை, அவனால் ஏவப்பட்ட அமல்கள், இபாதத்துகளில் மூழ்கி விடுவது. தொழுகையாக இருக்கட்டும், அதே போல மற்ற வணக்கங்களாக இருக்கட்டும், உறுப்புகளால் செய்யப்படக்கூடிய அனைத்து இபாதத்துகளையும் அல்லாஹ்விற்காக செய்யும் பொழுது அவன் என்ன செய்கிறான்? அவன் புறத்திலிருந்து சவாபை தருகிறான், அவனுடைய பொருத்தத்தை தருகிறான், அவனுடைய மன்னிப்பை தருகிறான். என்னுடைய தாகத்தை கொண்டு நீங்கள் நினைவு கூறுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்து கொண்டு நினைவு கூறுகிறேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ்வை முழுமையாக நினைப்பது, ஹதீஸ்ல வர்ற மாதிரி, அதாவது மனிதன் கொஞ்சம் முயற்சி செஞ்சா அல்லாஹ் நிறைய செய்யறான். ஆனா இந்த லன்னி பி அப்தி, ஆனா இந்த லன்னி அப்தி பி, என் அடியான் என்னை எவ்வாறு நினைக்கின்றானோ அவ்வாறு நான் அவனு நடந்து கொள்கிறேன் என்பதாக சொல்லிட்டு, அவன் என்ன, நான் அவனோட இருக்கிறேன், என்னை அவன் நினைவு கூர்ந்தா, அவன் நினைவு கூர்ந்தால் நான் அவனுடன் இருக்கின்றேன். பையன் தக்கரணி ஃபி நஃப்ஸிஹி, அவன் தனிமையில் என்னை நினைவு கூர்ந்தால் நானும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறேன். அவன் கூட்டத்திலே நினைவு கூர்ந்தால் நான் அந்த கூட்டத்தை விட சிறந்த கூட்டமான மலக்குடைய கூட்டத்தில் அவனை நினைவு கூறுகிறேன். அவனின் பக்கம் ஒரு ஜான் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கம் ஒரு முழம் நெருங்குகிறேன். அவனின் பக்கம் ஒரு முழம் நெருங்கினால் நான் இரு முழம் நெருங்குகிறேன். அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் ஓடி வருகிறேன். அதற்கு பின்னாடி என்ன பார்த்தோம், அப்ப அல்லாஹ்வுடைய இதை பாருங்க எந்த அளவிற்கு நாம் நெருங்க நெருங்க அல்லாஹ் என்ன செய்யலாம், அதிகமாக நம்மின் பக்கம் நெருங்கி வருகிறான் என்பதாக அந்த விஷயத்துல சொல்லப்படும். அப்ப இந்த இதுல அல்லாஹ்வுடைய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ் அப்போ நமக்கு ஞாபகம் வருது. அதனால நாம அல்லாஹ்வை இபாதத்தை கொண்டும் தாஅத்தை கொண்டும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் அல்லாஹு தாலா சவாபை கொண்டும் மக்ஃபிரத்தை கொண்டும் நம்மை நினைவு கூறுவான். அதே போல வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், நீங்க என்ன செய்யுங்க, வஷ்குரூலி எனக்கு நீங்க நன்றி செலுத்துங்கள், வலா தக்ஃபுரூன் எந்த நிலையிலேயும் நீங்கள் என்ன செய்த எனக்கு மாறு செய்து விடாதீர்கள், மாறு செய்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஐ உஷ்குரு நிஅமதி, என் நிஅமத்தை நீங்கள் என்னுடைய நிஅமத்திற்கு அழைக்கும், உங்கள் மீது நான் செய்த நிஅமத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள், அதற்கு நன்றி செலுத்துங்கள். வலா தக்ஃபுருஹா பில் ஜுஹூதி வல் இஸ்யானி, வலா தக்ஃபுருஹா அதை நீங்கள் அதை நிராகரித்து விடாதீர்கள், நிராகரித்து விடாதீர்கள். பில் ஜுஹூதி மறுப்பதை கொண்டும், வல் இஸ்யானி பாவத்தை கொண்டும், பாவத்தை கொண்டும் அதேபோல் மறுப்பதை கொண்டும் அதை நிராகரித்து விடாதீர்கள். அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை மறுக்கிறது. நிறைய பேர் சொல்ல நான் தான் சம்பாதிச்சேன் என்னுடைய இது என்பதாக சொல்ற மாதிரி இன்னும் அதை கொண்டு பாவம் செய்யறது. ரூபிய ஒரு ரிவாயத் அறிவிக்கப்படுகிறது. அன்ன மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள். கால யா ரப்பி கைஃப அஷ்குருக், என் இறைவா உனக்கு நான் எவ்வாறு நன்றி செலுத்துவேன்? கைஃப அஷ்குருக், நான் உனக்கு எவ்வாறு நன்றி செலுத்துவேன்? கால லஹு ரப்புஹு, அப்போ அவருடைய ரப்பு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இறைவன் அல்லாஹ் கூறுகிறான், தது குருநி வலா தன்சானி, நீ என்னை நினைத்து கொண்டே இரு, வலா தன்சானி, என்னை நீ மறந்து விடாதே, என்னை நீ நினைத்து கொண்டே இரு, வலா தன்சானி, என்னை நீ மறந்து விடாதே. ஃபைதா தக்கர்த்தனி, நீ என்னை நினைத்து கொண்டிருந்தால் ஃபக்கது ஷக்கர்த்தனி, நீ என்னை திட்டமாக நன்றி செலுத்தி விட்டாய். நீ என்னை நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு சொன்னா என் நினைவில் இருக்கிறாய், உள்ளத்தாலும் சரி உடலாலும் சரி உறுப்புகளாலும் என்னை நீ நினைத்து கொண்டிருந்தால் ஃபக்கது ஷக்கர்த்தனி, நீ எனக்கு நன்றியை செலுத்தி விட்டாய். இதா நசீத்தனி, நீ என்னை மறந்து விட்டால், என் ஞாபகம் இல்லாமல் இருக்கிற, அதாவது என்னுடைய ஞாபகத்தை அனுபவிக்கிற, என்னை ஞாபகப்படுத்துறது கிடையாது, என் ஞாபகத்தை கொண்டு மற்ற பாவங்கள் செய்கிற. எப்ப நீ வந்து என்னது மறந்துட்டா என்ன செய்வ? மற்ற விஷயங்களை அல்லாஹ் தடுத்த விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடும் மனுஷன். அப்ப சொல்றாங்க, அப்போ வைதா நசீத்தனி, நீ என்னை மறந்து விட்டால் பக்கத்து கஃபர்த்தனி, நீ எனக்கு மாறு செய்து விட்டாய், என்னை நிராகரித்து விட்டாய் என்பதாக அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பதில் சொல்றான். சும்ம நாதா தபாரக வ தாலா இபாதஹுல் முஃமினீன், பிறகு அல்லாஹு தாலா அழைக்கிறான். அப்போ இந்த இடத்துல நன்றி செலுத்துறதுங்கிற அந்த நிலையை சொன்னோம். எப்படி நிலை நன்றி செலுத்துற விஷயங்கள்ல அல்லாஹு தாலா சொல்ற மாதிரி என்னது, அல்லாஹ் தாலா நன்றி செலுத்த சொல்லி ஏவுறான். அதே மாதிரி அது நன்றி செலுத்தின் மீது நிறைய ஹைர்கள், அலையின் ஷக்கர்த்தும் லஅசீதன்னக்கும் அலையின் கஃபர்த்தும் இன் அதாபில ஷதீத், நன்றி செலுத்தினா நான் உங்களுக்கு அதை அதிகப்படுத்தி கொடுக்கின்றேன் என்பதாக சொல்றான். அதே மாதிரி நீங்கள் மாறு செய்தால் என்னுடைய வேதனை கடுமையாக இருக்கும் என்பதாகவும் சொல்றான். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா ஒரு அடியானுக்கு ஒரு நியமத்தை கொடுத்து விட்டான் என்றால் அந்த நியமத் அதனுடைய அசர் அவனிடம் வெளிப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். அப்ப அல்லாஹ் கொடுத்த நியமத்தை அனுபவிக்கணும். அல்லாஹ் கொடுத்த நியமத்தை நல்ல விஷயங்களை அனுபவிக்கணும். அல்லாஹ் விரும்புகிறான். அவன் எந்த நியமத்தை கொடுத்தானோ அந்த விஷயங்கள் அந்த அடியாண்டம் வெளிப்படுவதை அல்லாஹு தாலா விரும்புகிறான். அதுதான் அங்க சொல்றான். அப்போ இதனால நன்றி செலுத்துறது என்பது எந்த நிலையிலும் நாம் விட்டுவிடக்கூடாது. அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். சும்மா நாதா தபாரக வ தாலா, பிறகு அல்லாஹு தாலா அழைக்கிறான் இபாதஹுல் முஃமினீன், அவனுடைய மூமினான அடியார்களை, பி லஃப்துல் ஈமானி, ஈமானுடைய வார்த்தையை கொண்டு.
லியஸ்தன்ஹில ஹிமமஹும் இலா இம்திசாலில் அவாமிரில் இலாஹியத்தி. லியஸ்தன்ஹிலனா அல்லாஹ் அதாவது தூண்டுவதற்கு, ஒரு உணர்வூட்டுவதற்கு, ஹிமமஹும் அவர்களுடைய அந்த நோக்கங்களை, அவருடைய நாட்டங்களை, அவங்களுடைய நோக்கங்களை அல்லாஹ் எனது கொஞ்சம் தூண்டி விடுவதற்காக வேண்டி, இலல் இம்திசாலி இலா இம்திசாலில் அவாமில் இலாஹியா, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை வழிபடுவதன் பக்கம் அவருடைய நாட்டங்களை, அவருடைய நோக்கங்களை தூண்டி விடுவதற்காக வேண்டி, கிளப்பி விடுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா ஈமானுடைய வார்த்தைகளை கொண்டு மூமின்களை, தன்னுடைய மூமினான அடியார்களை அல்லாஹ் அழைக்கிறான். வஹுவன் நிதா உஸ்ஸானி, அது இரண்டாவது அழைப்பாக இருக்கிறது. அல்லதி ஜா ஃபி ஹாதிஹி சூரத்தில் கரீமத், இந்த சூரத்தில் வந்த இரண்டாவது அழைப்பாக இருக்கிறது. இந்த சூரத்தில் வந்த இரண்டாவது அழைப்பு. நான் முதல் அழைப்புங்கிறது அல்லாஹ் வந்து முன்னாடி சொல்லிட்டான். முதல் அழைப்பு என்பது இதே சூறாவில் முன்னாடி போயிடுச்சு. யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று பிரியமா அல்லாஹ் அழைக்கிறானே, அது இங்கு இரண்டாவது. முதலாவது அழைப்பு எங்க? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராயினா வகூலு லுர்னா என்பதாக அங்க கூப்பிடுறான். ஓ மூமின்களே, லா தகூலு ராயினா என்று சொல்லாதீர்கள், உல்லூர்னா என்று சொல்லுங்கள் என்பதாக மூமின்களுக்கு கட்டளையிடுவதை நாம் பார்க்கிறோம். முதலாவது இந்த சூறால ஆரம்பமாக யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹ்வுடைய அந்த நிதா, மூமின்கான அடியார்களை அல்லாஹ் அழைக்கக்கூடிய அழைப்பு இருக்குது. அது வரக்கூடிய இடம் யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராயினா வகூலு துர்னா என்பதாக இருக்கிறது. அது முதலாவது அழைப்பு. இங்கே இரண்டாவது அழைப்பு யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா என்பதாக அழைக்கிறான். முதல் அழைப்பு அங்கே யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராயினா என்பதாக அல்லாஹ் அழைத்திருக்கிறான். அப்போ இது இரண்டாவது அழைப்பு. சங்கையான என்ன சூறாவில் ஏற்கனவே சொல்லியாச்சு. இது இரண்டாவது அழைப்பு என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, இஸ்தஈனு உதவி தேடுங்கள், பிஸ்ஸப்ரி பொறுமையை கொண்டும், வஸ்ஸலாத்தி தொழுகையின் மூலம், பொறுமை இன்னும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள். அல்லாஹ் தாலா ஷுக்குர் சம்பந்தமாக சொல்லி முடிச்சதுக்கு பிறகு பொறுமையினுடைய பயானையும் இன்னும் அந்த பொறுமையின் மூலம் உதவி தேடுவது, தொழுகையின் மூலம் உதவி தேடுவதையும் சொல்றான். ஏன்னா மனிதன் வந்து தன்னுடைய நியாமத்தை கொண்டு அனுபவிக்கிறான்னு சொன்னா அதுக்கப்புறம் என்னது, அப்போ அங்கே நன்றி செலுத்துவான். அப்போ ஏதாவது அவனுக்கு தண்டனை வருது, கஷ்டம் வருதுன்னா அங்கே பொறுமையாக இருக்கணும். அதான் நபிஸ்லாம் சொன்னாங்களா, அஜபன் லி அம்ரில் முஃமின், முஃமினுடைய விஷயம் ஆச்சரியமாக இருக்குது. அல்லாஹ் தஆலா அவனுக்கு ஒரு எந்த ஒரு கதா விதியை நினைத்தாலும் அது ஹைராகத்தான் இருக்கு. அவனுக்கு நலவு ஏற்பட்டால் என்ன செய்யறான், நன்றி செலுத்துவான், அது அவனுக்கு நலவாக இருக்கும், ஹைராக இருக்கும். அவனுக்கு தீமை ஏற்பட்டால் அதன் மீது அவன் பொறுமையாக இருப்பான், அதுவும் அவனுக்கு நலவாக இருக்கும் என்பதாக அல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தரும். அதாவது இஸ்தஈனு அலா உமூரி தீனிக்கும், இஸ்தஈனு நீங்கள் உதவி தேடுங்கள், அலா உமூரி தீனிக்கும் உங்களுடைய துனியாவுடைய விஷயத்தில், உங்களுடைய உலகத்துடைய விஷயங்களின் மீது உதவி தேடுங்கள். ஆஹிரத்திக்கும் இன்னும் உங்களுடைய மறுமையுடைய விஷயத்தின் மீதும் உதவி தேடுங்கள். எப்படி? பிஸ் சபுரி பொறுமையின் மூலம், வஸ்ஸலாத்தி தொழுகையின் மூலம் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். அப்போ பொறுமையின் மூலமும் உதவி தேடணும், அதே மாதிரி சலா தொழுகையின் மூலம் உதவி தேடணும். ஃபபி சபுரி தனாலூன குல்ல ஃபதீலத்தின், சபரின் மூலமாக தனாலூன நீங்கள் பெறுவீர்கள், குல்ல ஃபதீலத்தின் எல்லா விதமான சிறப்பையும் எல்லா விதமான நலவுகளையும் பெறுவீர்கள். இதை கொண்டு? பொறுமையின் மூலம். ஃபபி சலாத்தி தொழுகையை கொண்டு தன்தஹூன அன்குள்ளி ரதீலத்தின் எல்லா விதமான கெட்ட விஷயங்களை விட்டும் தவிர்த்து கொள்வீர்கள். அப்போ சபரின் மூலம் நல்ல ஃபதீலத்துகளை சிறப்பைகளை அடைந்து கொள்ளலாம். வபி சபுரி வபி சலாத்தி தொழுகையின் மூலம் தன்தஹூன அன் குல்லி ரதீலத்தின் எல்லா விதமான மட்டமான விஷயங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா இன்ன சலாத் தன்ஹானில் ஃபஷால் முன்கர் இன்னல்லாஹ மஅ சாபிரின் ஐ மஅஹும், அல்லாஹ் அவர்களோடு இருக்கிறான். பின் நஸ்ரி உதவி விஷயத்திலேயும், வல் மஊனத்தி ஒத்துழைப்பிலேயும், வல் ஹிஃப்லி பாதுகாப்பிலேயும், வத்த ஈதி இன்னும் உறுதிப்படுத்துதலையும். இத்தனை விஷயத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்? பொறுமையாளர்களோடு இருக்கிறான். பொறுமை என்பது இரண்டு விதமான பொறுமை என்பதாக சொல்றாங்க. சபுர் சபுரான், ஒன்று பாவங்களை விட்டு தீமைகளை விட்டு தவிர்த்து கொள்ற விஷயத்துல பொறுமையாக இருக்கணும், அதுக்கும் பொறுமை தேவை. இன்னொன்று தாத், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்துல நலவான செயல்கள் விஷயத்திலையும் பொறுத்து என்ன செய்யணும்? உறுதியாக செய்யணும். ரெண்டு பொறுமை தான். பொறுமையாளருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பை பத்தி ஒரு ஹதீஸ்ல வருது. இந்த இடத்துக்கு தோதுங்கிறதுனால அந்த ஹதீஸ் சொல்றோம். அதாவது நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹு தாலா முதலானவர்கள் அவ்வளின் ஆஹரின் எல்லாரையும் ஒன்று சேர்த்துருவான். சேர்த்த உடனே ஒரு அழைப்பாளர் அழைப்பாரு, ஐன சாபிரூன், பொறுமையாளர்கள் எங்கே? அவர்கள் கேள்வி கணக்குக்கு முன்னாடி சொர்க்கத்தில் நுழைந்து விடுங்கள் என்பதாக சொல்லுவான். அப்போ ஒரு கூட்டம் எந்திரிச்சு என்ன செய்வாங்க? போய் கொண்டு இருப்பாங்க. ஒரு சில மலக்கள் அவங்கள பார்ப்பாங்க. பார்த்து கேட்பாங்க, எங்கே போறீங்க இப்னு ஆதமே, ஆதமுடைய மக்களே, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்பதாக கேட்கும்போது அவர் சொல்லுவாங்க, சொர்க்கத்திற்கு போயிட்டு இருக்கோம். அப்போ மலக்கள் கேட்பாங்க, கணக்கே இன்னும் முடியலையே, கணக்குக்கு முன்னாடியா, கேள்வி கணக்கு இன்னும் ஆரம்பிக்கலை, அதுக்கு முன்னாடி சொர்க்கம் போறீங்களே என்பதாக சொன்னவுடன் அவர்கள் பதில் சொல்வார்கள், ஆமா கணக்குக்கு முன்னாடி தான் நாங்கள் போகிறோம். அப்போ மலக்கள் கேட்பாங்க, நீங்கள் யாரு? ஒமனன்தும். இவர்கள் பதில் சொல்லுவாங்க, அஸ்ஸாபிரூன், பொறுமையாளர்கள். அப்போ பதில் கேட்பாங்க, காலு ஒமாக்கான சபருக்கும், உங்கள் பொறுமை எப்படி இருந்துச்சு, என்ன பொறுமை, எது விஷயத்துல பொறுமை? சொன்னாங்க, சபர் நாலா தாத்தில்லா, அல்லாவை வழிபடுவதன் மீது பொறுமையாக இருந்தோம். சபர் நான் மாசித்தில்லா, அல்லாஹ் தடுத்த விஷயங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயத்திலேயும் பொறுமையாக இருந்தோம். ஹத்தா தவஃபான் அல்லாஹ், எங்களை அல்லாஹ் மௌத்தாக்கும் வரைக்கும் அதே நிலையில் உறுதியாக இருந்தோம் என்பதாக சொன்னவுடன் மலக்கள் சொல்லுவாங்க, ஆமா நீங்க சொன்ன மாதிரி தான், அப்ப நீங்க சொர்க்கத்துக்கு போயிருங்க. நிஅம அஜ்ருல் ஆமிலீன், நிஅம அஜ்ருல் ஆமிலீன், ஆமிலீன்களுக்கு என்ன அதான் நுழையிறதுக்கு என்னது அவங்களுக்கு கூலி கொடுக்கறது அல்லாஹ் என்னது மிகச்சிறந்த கூலியாக. நிஅம அஜ்ருல் ஆமிலீன். அப்ப இந்த இடத்துல என்னது பொறுமையாளருக்கு அல்லாஹு தாலா உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குறான். அதுதான் இங்க பொறுமையாளர் இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அப்போ இன்னல்லா மஅ சாபிரிங்கிறதுல அல்லாஹ் அவங்களோட உதவி செய்கிறான், மௌனத்தினாலும் உதவி, அதாவது ஒத்துழைப்பு பாதுகாப்பு இன்னும் உறுதிப்படுத்துது. இவ்வளவு விஷயங்களை பொறுமையாளருக்கு அல்லாஹ் செஞ்சு கொடுக்குறான். வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். வலா தகூலு நீங்கள் சொல்லாதீர்கள், லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்கள், எவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு கொல்லப்பட்டார்களோ, போர் செய்து கொல்லப்பட்டார்களோ, அம்வாத்துன் அவர்களை இறந்து போனவர்கள், மௌத்தாக்கள் என்பதாக சொல்லாதீர்கள். இறந்து போனவர்கள் என்பதாக நீங்க சொல்லாதீர்கள். ஐ அதாவது லா தகூலு லிஷுஹதா, சுஹதாக்களுக்கு நீங்கள் சொல்லாதீர்கள். இன்னஹும் அவர்கள், சுஹதாக்களுக்கு நீங்கள் சொல்லாதீர்கள். இன்னஹும் அம்வாத் அவர்கள் மௌத்தானவர்கள் என்பதாக சொல்லாதீர்கள். அவங்க மௌத்தா போயிட்டாங்க என்பதாக சொல்லாதீர்கள். பல் அஹ்யாவுன் மாறாக அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள். வலாக்கின் லா தஷ்உரூன் என்றாலும் நீங்கள் அதை விளங்க மாட்டீர்கள். நீங்கள் அதை என்ன செய்ய மாட்டீங்க, உணர மாட்டீர்கள். அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் தான், அதை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, உணர மாட்டீர்கள். ஐ அதாவது பல் ஹும் அஹ்யாவுன் ஐந்த ரப்பிஹிம் யுர்சகூன் மாறாக அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள், அவருடைய ரப்பினுடைய அந்த இடத்திலே, ரப்பினிடத்தில் அவர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. யுர்சகூனா உணவு கொடுக்கப்படுவார்கள், அவர்கள் உணவு கொடுக்கப்படுவார்கள். வலாக்கின் லா தஷ்உரூன பிதாலிக அதை கொண்டு நீங்கள் உணர மாட்டீர்கள். லிஅன்னஹும் என்றால் அவர்கள் ஃபி ஹயாத்தின் பர்சகியத்தின், பர்சகுடைய ஹயாத்தில், பர்சக்ங்கிற அந்த உலகத்துடைய வாழ்க்கையில அவர்கள் இருக்கின்றார்கள். இஸ்மி மின் ஹாதிஹில் ஹயாத்தி, அதாவது அஸ்மா மின் ஹாதிஹில் ஹயாத்தி, அஸ்மானா மிக உயர்ந்தது, மின் ஹாதிஹில் ஹயாத்தி இந்த வாழ்க்கையை விட மிக உயர்ந்த ஒரு வாழ்க்கையை பர்சகியுடைய வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ உயர்ந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது. ஹதீஸ்ல வருது, அதாவது சுஹதாக்கள் இறந்து போனவருடைய உயிர்கள் பறவைகளுடைய அந்த உடலிலே வைக்கப்படும், அவங்களுடைய உள்ளங்களிலே வைக்கப்படும். சொர்க்கத்திலே அவைகள் சுற்றி கொண்டே எங்கெல்லாம் போகணுச்சு அங்கெல்லாம் போய் கொண்டிருக்கும். அவங்களுடைய இதில் அரிசி கீழே விளக்குகள் தொங்கவிடப்பட்ட விளக்குகள் இருக்கும், அதில் போய் அவங்க ஒதுங்கி கொள்ளும், அவைகள் ஒதுங்கி கொள்ளும். எப்போ நினைச்சாலும் என்ன செய்யும், ரப்ப அவங்க பார்த்து கொள்வாங்க. இப்போ அவங்க கேட்பாங்க, நீங்கள் என்ன விரும்புறீங்க? அவங்க சொல்லுவாங்க, யாரப்பே அவங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருக்குமா அப்படின்னு சொன்னால் அவங்கள பற்றி ஹதீஸில் வருது, அவங்கள்ட்ட ஒரே ஒரு விருப்பம் தான் இருக்கும். என்ன விருப்பம்? ரப்பு கேட்பான், அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, ரப்பே எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தான் நாங்கள் ஆசைப்படுறோம். என்ன விஷயம் என்பதாக ரப்பு கேட்கும்போது, எங்களை திரும்ப நீ என்ன செய்யணும், உலகத்துக்கு அனுப்பணும், நாங்கள் இதே போல் உனக்காக போர் செய்யணும், இதே போல் கொல்லப்படணும் என்பதாக விரும்புகிறோம் என்று சொன்ன உடனே அப்போ அல்லாஹ் வந்து என்ன செய்வான், இது மட்டும் எனது ரப்பினுடைய ஒரு கட்டளை, அதாவது நான் வந்து என்னது இன்னி கதப்து அன்னஹும் இலைஹா லா யர்ஜிஊன் லா யுர்ஜஊன், யார் இந்த உலகத்துக்கு வந்துட்டாங்களோ, இறந்து ஷஹாதத்தாகி அல்லது மறுமைக்கு வந்துட்டாங்களோ, மரணித்து வந்து விட்டார்களோ, அவர்கள் திரும்ப அனுப்பப்பட மாட்டார்கள் என்பது என்னுடைய விதியாக இருக்கிறது, என்னுடைய முறையாக இருக்கிறது. எனவே அது மட்டும் நடக்காது என்பதாக அல்லாஹு தாலா அவர்களை சொல்லிவிடுகிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான், அவங்களுக்கு என்னது ரப்பின் இடத்துல அவங்க உணவளிக்கப்படுகிறார்கள், உணவு கொடுக்கப்படுகிறார்கள், எந்தவித இதுவும் இல்லாம, எந்த தடையும் இல்லாமல் அவர்கள் உணவு கொடுக்கப்படுகிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ அங்கே மறுமையில அவங்களுக்கு என்னது உயர்ந்த அந்தஸ்து இருக்குது. அவங்களுக்கு ஹதீஸ்ல வருது, அவங்களுக்கு வந்து சொர்க்கத்துடைய, அதாவது மூமின்கள் ஜன்னத்துடைய ஒரு மரத்துல என்ன செய்யும், அவர்களுடைய அந்த உயிர்கள் ரூஹுகள் இந்த ஒரு பர வேண்டிய விஷயத்துல வச்சு தொங்க விடப்படும். அல்லாஹு தஆலா அவங்களை வந்து என்ன செய்வான், மறு எழுப்பும் வரைக்கும் எனது இதே நிலையில அவங்க அங்கே இருப்பாங்க. சொர்க்கத்துல எங்கு நாடினாலும் அவர்கள் சென்று கொள்வார்கள், எங்கு நாடினாலும் அவங்க சுத்தி கொள்வார்கள் என்பதாக வருகிறது. அவங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. அவங்களுக்கு ஒரே ஒரு ஆசை தான் இருக்கும், உலகத்துக்கு திரும்ப போகணும் என்ற ஆசை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த ஆசை என்ன செய்யாது, அவங்களுக்கு நடைபெறாது. அந்த ஆசை மட்டும் அவங்களுக்கு நடைபெறாது என்பதாக வருது. அந்த ஆசை மட்டும் அவங்களுக்கு நிறைவேற்றப்படாதுன்னா அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க, அந்த விஷயத்தை தான் ஆசைப்படுவாங்க. இதுதான் அல்லாஹ் இங்கே சொல்றான், என்னது அவர்கள் அஹ்யாவுன், அவங்க என்ன செய்வாங்க, நிலையான உயர்ந்த அந்தஸ்துல உயர்ந்த அந்த உயர்ந்த அந்த அந்தஸ்தில் இருப்பாங்க அவர்கள். பர்சகியுடைய பர்சகுங்கிறது ஆலமே பர்சக் என்பது உண்டு. அதாவது இந்த உலகத்துக்கு பிறகு, இந்த உலகத்திலிருந்து போனதுக்கு பிறகு ரூஹுடைய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. ரூஹு மட்டும் இருக்கும், ரூஹுடைய வாழ்க்கை. அங்கே உடல் என்பது இருக்காது. உடல் என்பது கபரில் இருக்கக்கூடியது. அப்போ அந்த பர்சகுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு என்ன இருக்கும்? ரூஹு மட்டும்தான் இருக்கும். ரூஹுக்கு தான் எனது இன்பம் கொடுக்கப்படும், அதுக்கு தான் தண்டனை கொடுக்கப்படும். அப்போ அந்த வாழ்க்கையில் அவங்க என்ன செய்வாங்க? நிம்மதியாக இருப்பாங்க. பறவைகளுடைய அந்த இருதயங்கள் அவங்களுடைய ரூஹுகள் வைக்கப்பட்டு அந்த பறவைகள் இணைத்த இடங்கள் எல்லாம் சுற்றி கொண்டு செல்லும் என்பதாக வருகிறது. ஆனால் அதே நேரத்தில் அது இந்த உலக வாழ்க்கையை விட மிகச்சிறந்த அஸ்மாங்கிறது என்னது? இது இந்த உலக வாழ்க்கையை விட மிகச்சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். அங்கே அவர்களுக்கு எந்த விதமான இடையூறுகள் இருக்காது, அவங்களுக்கு எந்த விதமான ஆபத்துகள் இருக்காது, எந்த விதமான அவங்களுக்கு கவலையும் இருக்காது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கவலை என்ன? அவங்களுக்கு உள்ளது ஒன்றே ஒன்று என்னன்னு சொன்னால், மறுமையினுடைய அந்த உலகத்துக்கு திரும்ப வரணும், அதே மாதிரி உன் பாதையில போரிடணும், கொல்லப்படணும், திரும்ப வரணும் என்பதுதான் அவங்களுடைய ஆசையாக இருக்கும். அல்லாஹு தஆலா அதற்குரிய விஷயங்களை எழுதி முடிச்சிட்டான், அதனால் அது மட்டும் திரும்ப நடக்காது என்பதாக சொல்லிவிடுவான். அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு மறுத்துருவான்னு சொல்லி சொல்லப்படுது. இது உதாரணமாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ஜாபிர் ரதியல்லாஹுடைய தந்தை அப்துல்லா ரதியல்லாஹுடைய வாழ்க்கையில அவர்கள் உஹது யுத்தத்தில் கொல்லப்பட்டதற்கு பின்பாக இதே போல அல்லாஹு தஆலா அவங்கள கூப்பிட்டு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அதாவது அப்போ அவங்க வச்ச ஆசை தான் என்ன செய்ய, அல்லாஹ் என்னை வந்து இந்த மாதிரி திரும்ப உலகத்திற்கு அனுப்பு என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா சொன்ன பதில் இந்த ஹதீஸ் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜாபிர் ரலியல்லாஹுக்கு ஆறுதலாக சொல்றாங்க. அப்போ உடனே அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு இதை மட்டும் சொல்றான், நீங்க வந்து என்ன செய்யுங்க, உங்களுக்கு நீங்கள் எப்ப நாடினாலும் என்ன செய்யலாம், என்னை நீங்கள் பார்த்து கொள்ளலாம், என்னை நீங்கள் பார்த்து கொள்ளலாம், எப்ப நாடினாலும் நீங்கள் என்னை கண்டு கொள்ளலாம் என்பதாக சொர்க்கத்தில் அவங்களுக்கு தெரிகிற மாதிரியே என்ன செய்யறான் அல்லாஹு தஆலா காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறான். இது சுஹதாக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தாக இருக்கிறது. இந்த உலகத்திலும் அவங்க என்னது மரணித்தாலும் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் கபர்ல என்னது அவங்களுக்கு மவுத் என்பது அவங்களுடைய மண் அவங்களுடைய உடலை திங்காது. இப்படி எவ்வாறு நபிமார்களுடைய உடல்கள் இருக்குது, வலிமார்கள் நாதாக்களுடைய உடல்கள் இருக்குது, நல்லோருடைய உடல்களை மண் என்பது திங்காது, அது பாதுகாக்கப்பட்டதாகவே தான் இருக்கும், அது பாதுகாக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். அதனால் என்னது அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், இறந்தாலும் உயிரோடு வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த சுஹதாக்களுடைய அந்த அந்தஸ்து அதுவாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த சுஹதாக்களுடைய அந்தஸ்தை விளங்கச் செய்வானாக. மேலும் அவனுடைய பாதையிலே அவனுக்காக வேண்டி உயிர் நீக்கக்கூடிய ஷஹீதாகக்கூடிய நல்ல பாக்கியங்களை அல்லாஹ் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா இம்மை மறுமையிலே முழுமையான வெற்றியை தந்து நம்மை அவனுடைய பொருத்தத்தோடு வாழச் செய்து பொருத்தத்தோடு மரணிக்க செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.